ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு ஒன்று. அதிசயங்கள் புரிகின்ற எங்கள் அன்பு தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு மகிமை செலுத்த இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றோம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு அப்பா இந்த நாளை கொடுத்து தகப்பனே, அப்பா உம்முடைய மகிமையை நாங்கள் வெளிப்படையாக சொல்லும்படியாக இயேசுவே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றீரே. அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, அப்பா விண்ணையும் மண்ணையும் படைத்த தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமது மாட்சிமை வெளிப்படுத்தும்படியாக இயேசுவே ஆண்டவரே உம்முடைய கிருகை உம்முடைய கிருபைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதத்தால் எங்கள் நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து தகப்பனே எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து தகப்பனே உன் பாதம் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு எல்லா அன் அன்பையும் அருளையும் ஆற்றலையும் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே உம்மிடம் வர வேண்டும், உம்மோடு பேச வேண்டும் என்று ஆசை இருந்தும் கூட தகப்பனே அப்பா சாத்தானின் சோதனைகளுக்கு உட்பட்டு இயேசுவே அவர்கள் உம்மிடத்தில் வர முடியாமல் தகப்பனே ஆண்டவரே தேவையற்ற காரியங்களில் சிக்கி தவித்து தகப்பனே அப்பா உன் முகத்தை காண முடியாமல் இருந்திருக்கின்றார்கள் இயேசுவே. ஆனால் தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கொடைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய முகத்தை நாங்கள் முகம் ஆண்டவரே முகமுகமாக தரிசி தரிசிப்பதற்கு நாங்கள் அப்பா ஓடோடி வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய குரலை கேட்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு அப்பா அதிகாலையிலே அப்பா நீர் எங்களை தட்டி எழுப்பியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஆண்டவரை ஜெபம் கேட்டார்களோ, யாரெல்லாம் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக உன் பாதம் அமர்ந்திருக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் தகப்பனே தெய்வீக கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி அருளும் அப்பா. வீடுகளில் ஆண்டவரே அமைதியின்மை தகப்பனே அப்பா, குடிகார கணவன் ஆண்டவரே ஒழுக்கமில்லாத பிள்ளைகள் என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்துகின்ற ஒவ்வொரு தாய்மாருடைய கண்ணீரை ஆண்டவரே நீரை துடைத்தருளும் தகப்பனே அப்பா. ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடன் தொல்லையினால் தகப்பனே ஆண்டவரே எந்த நேரம் என்ன நடக்கும் என்று த தெரியாமல் ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே புலம்பி தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே.
அப்பா நோயினால் அவதிப்பட்டு அப்பா அக்களிக்கப்பட்டு இயேசுவே என்ன இந்த வாழ்க்கை என்னுடைய உயிரை எடுத்து கொள்ளும் என்று புலம்புகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தகப்பனே நீரே தொட்டு குணப்படுத்தி இயேசுவே அவர்களுடைய ஆண்டவரே மனம் ஆண்டவருடைய மனத்தை ஆண்டவரே நீரே மாற்றி அருளும் தகப்பனே. அவர்களுடைய நோயை தாங்குவதற்கு சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா நீர் கல்வாரியில் சிந்திய ஒரு சுழி ஆண்டவரே துளி ரத்தம் அவர்கள் மேல் ஆண்டவரே படிவதாக. ஆண்டவரே உம்முடைய ரத்தம் அவர்களை குணப்படுத்துவதாக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே இரக்கத்தோடு அவர்களை கண்ணோக்குவீராக. அப்பா இயேசுவே வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே மனம் போன போக்கில் கால் போன போக்கில் வாழாமல் தகப்பனே அப்பா இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரமுறைகள் ஆண்டவரே அவர்கள் வாழுவதற்கு அப்பா தேவையான தெய்வீக ஞானத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா அவர்களுடைய கண்கள் திறக்கும்படியாக செய்வீராக. அப்பா இதயத்தில் தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே அவர்கள் படிக்கும்படியாக செய்வீராக. அப்பா இதயத்தில் உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை எழுதி வைத்தேன் என்று சொல்லிரே சொல்லினீரே அப்பா. அப்படியாக இயேசுவே அப்பா உம்முடைய வார்த்தை அவர்கள் இருதயத்தில் சென்று தகப்பனே ஆண்டவரே நல்ல பிள்ளைகளாக திருந்தி வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். அப்பா இயேசுவே ஆண்டவரே உம்மிடத்தில் வருகின்றவர்களை நீர் ஒருபோதும் தகப்பனை திக்கற்றவர்களாக அனுப்பதில்லை. ஆண்டவரே இயேசுவே யாரு உன்னை புறம்பே தள்ளினாலும் நான் உன்னை ஆண்டவரை தூக்கி விடுவேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே யாரு யாரும் தகப்பனே நினையாத ஆன்மாக்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய ஆத்மாக்கள் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய விண்ணகம் வந்து சேரும்படியாக இயேசுவே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அவர்கள் இந்த உலகத்தில் செய்த எல்லா தேவையற்ற காரியங்களையும் அப்பா சாத்தானின் சோதனைகளையும் பாவங்களையும் ஆண்டவரே நீரே மன்னித்து தகப்பனே அப்பா அலைந்து திரிகின்ற ஆத்மாக்களை இயேசுவே உன் பாதம் கொண்டு சேர்த்தருளும் இயேசுவே. ஆண்டவரே அவர்கள் உம்மை முகமுகமாக பார்த்து தகப்பனே எந்நேரமும் ஆண்டவரே நன்றி துதி பாடுகின்ற ஆன்மாக்களாக மாற்றியருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து தகப்பனே அப்பா அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து தகப்பனே அந்த வீட்டில் ஆண்டவரே உண்மையான மகிழ்ச்சி ஆண்டவரே திரும்பும்படியாக செய்வீராக. அப்பா படிக்கும் பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே தேர்வுக்காக ஆண்டவரே தயார் செய்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய மேற்படிப்புக்கான எல்லா தேவைகளையும் சந்தித்து அவர்கள் வாழ்க்கையில் தகப்பனே முன்னேறும்படியாக செய்வீராக. அப்பா வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்பா வீடு கட்டுவதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் முயற்சி இருக்கின்ற குடும்பத்தை பார்த்து தகப்பனே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இல்லத்தை அமைத்து கொடுத்து தகப்பனே, நீரும் அந்த இல்லத்தில் வாழும்படியாக இயேசுவே அவர்கள் உம்மை ஆண்டவரை போற்றி புகழ்வார்களாக. அப்படிப்பட்ட ஆண்டவரே நல்ல ஒரு குடும்பத்திற்கு ஆண்டவரே ஒரு வீடு கட்டுவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஏறெடுத்து பார்க்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய மனதின் ஏக்கங்களை நீர் அறிவீர் தகப்பனே. ஆண்டவரே, மனிதர்களும் ஆண்டவரே முகத்தை பார்ப்பார்கள் ஆண்டவரே, ஆனால் நீர் எங்களுடைய இருதயத்தை உள்நோக்கி பார்ப்பீர் ஆண்டவரே. அந்த ஒரு நம்பிக்கையோடு இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.